2026 தேர்தலில் அதிமுகவினுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும்? அதிமுக ஏற்கனவே நான்காக பிரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா, இன்னொரு புறம் டிடிவி தினகரன். இப்போது செங்கோட்டையன் அவர்கள் வேற என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு. 2026 தேர்தலில் அதிமுக பெரிய இம்பாக்ட் பண்ணுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல பேசினதை வைத்து அதிமுகக்கு எதிராக பேசினவர்களுடைய அத்தனை பேருடைய வாயையும் அடைச்சிருக்காரு. அப்படி அவர் என்ன பேசினாரு, அதிமுக 2026 தேர்தலில் எப்படிப்பட்ட ஒரு களத்தை காண போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில முழுமையாக நம்ம பார்க்க போறோம்.
சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ. அவர்களை கட்சியில சேர்க்க இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது?
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதிமுக திமுக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தனக்கென்று ஒரு கட்சி வேணும்னு சொல்லி திமுகவோட பல்வேறு கருத்து முரண்கள்ல வெளியில வந்தவர் 62ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து 67ல ஆட்சி அதிகாரத்துல உட்கார்றாரு. அதற்கு பின்னால தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்தவர் பின்பு தன்னுடைய இறப்புக்கு பின்னால ஜானகி அம்மா அவர்கள் அதிமுக இருக்காங்க. அதுக்கு பின்னால பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கண்ட்ரோல்ல அதிமுக வருது. மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முழு அதிமுகவினுடைய பொறுப்புகளையும் எடுத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக உட்கார்ந்து அதிமுக என்ற ஒரு கட்சியை வழி நடத்துறாங்க. அப்போதும் திமுகக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக அதிமுக இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு போன போது ஓபிஎஸ் அவர்கள் தான் முதல்வராக இருக்கணும்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை முதல்வராக்குறாங்க. அதற்கு பின்னால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பின்னால சசிகலா கிட்ட கட்சி போகுமா, இல்ல டிடிவி தினகரன் கட்சி போகுமா அப்படின்லாம் இருந்த காலகட்டத்துல மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்துறாரு. இப்படி எல்லாம் பல்வேறு சிக்கல்கள் போனாலும் கட்சியை கைப்பற்றி முழுமையாக ஆட்சியும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்னால பல்வேறு பிரச்சனைகள், ஒரு புறம் டிடிவி தினகரன் அவர்கள் விலகி போனாரு, அதுக்கு பின்னால சசிகலா அவர்கள் விலகி போனாங்க. அதற்கு பின்னால ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்தாலும் அவர் கட்சியை சரியாக பயன்படுத்தல, கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு பிரச்சனைகள்ல அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கியதாக இருக்கட்டும், 18 எம்எல்ஏக்களை அழைச்சிக்கிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியில போனதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து அதிமுக இருந்தது. ஆனா அதிமுக என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக இதுக்கப்புறம் இருக்காதுப்பா, அதிமுக 4ஆ பிரிஞ்சு போச்சு, 5ஆ பிரிஞ்சு போச்சு, அதிமுகவால எப்படி பெரிய அளவுல சோபிக்க முடியும் அப்படின்லாம் இருந்த அந்த காலகட்டத்துல 2021 தேர்தலில் மீண்டும் அதிமுக என்ன பண்றாங்க, எதிர்கட்சியாக அமர்றாங்க. அவர்கள் தோல்விக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து குறைவான வாக்குகள் வித்தியாசத்துலதான் தோல்வியை சந்திக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்ப அதிமுக செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு, அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா அப்படின்னு பல கேள்விகள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அண்ணாவுடைய பிறந்த நாள்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சவங்களை ஒருபோதும் நான் வந்து மீண்டும் சேர்க்க மாட்டேன், அதிமுக வந்து வீழ்ச்சி அடையணும்னு நினைச்சவங்க, அதிமுக தவறா பேசினவங்க, அதிமுகவை இரண்டாக பிரிக்கணும்னு நினைச்சவங்க யாரா இருந்தாலும் அதிமுக இருந்து வெளியில போயிட்டாங்க, இனிமே நான் அவங்களை அதிமுக உள்ள நான் சேர்க்கவே போறது இல்ல. அது மட்டும் இல்லாம 18 எம்எல்ஏக்களை அழைச்சிட்டு போய் தனியாக கட்சி தொடங்கினார் டிடிவி தினகரன், அவரை நான் வந்து ஒருபோதும் கட்சியிலேயே சேர்க்க மாட்டேன், அப்படின்னு பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. ஆனா நேத்து பேசும்போது ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, அதிமுகவை யாராலையும் அழிக்க முடியாது, இவராலே எல்லாம் மீண்டும் நான் அதிமுகவுக்குள்ள இணைக்க மாட்டேன், அப்படி இணைச்சா அது வந்து பெரிய தவறு, நான் முடிவு எடுத்துட்டேன், நான் வந்து ஒரு தன்மானத்தோட இருக்கேன், எனக்கு வந்து பதவியும் வேணாம் அதிகாரமும் வேணாம், எனக்கு பதவியை விட தன்மானங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு முறை நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், ஒரு முறை எல்லாருக்குமே நம்ம வாய்ப்பு கொடுத்தோம், ஆனாலும் மீண்டும் மீண்டும் தவறை செய்யக்கூடிய இவர்களுக்கு நான் எப்படி மீண்டும் கட்சியில் இடம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அதிமுகவை ஒருபோதும் அழிக்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொன்னார்னா, ஒரு வார்த்தை, ஆட்சியும் அதிகாரமும் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்ல, ஆனா என்னுடைய தன்மானம் ரொம்ப முக்கியம். நான் ஒரு அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினராக இருந்து ஒரு எம்எல்ஏவாக மாறி அதுக்கு பின்னால ஒரு அமைச்சராக இருந்து இன்னைக்கு அதிமுகவினுடைய முதலமைச்சராகவும் அதுக்கு பின்னால அதிமுகவினுடைய எதிர்கட்சி தலைவராகவும் இப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நான் அதிமுகவை வழிநடத்துவேன். இப்படி தவறு செய்தவர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் நான் வந்து மன்னித்துலாம் சேர்க்க முடியாது. எத்தனை கனவுகள் வேணாலும் நீங்க பண்ணிக்கோங்க, இன்னைக்கு செங்கோட்டையன் போல நாளைக்கு எத்தனை பேர் வந்து கட்சியில வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி அதிமுக எதிராக நின்றாலும் நான் ஒருபோதும் சேர்க்க மாட்டேன். இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து ஈரோட்டினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரு. அதற்கு பின்னால செங்கோட்டையன் செய்தியாளர் சந்திப்புலாம் நடத்தினாரு. எப்படியாவது அதிமுகவை சேர்ந்துடலாம் அப்படிலாம் நினைச்சாங்க. இதுல குறிப்பா ஒரு விடயத்தை பாருங்க, திமுகவினுடைய IT wing என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுக அழிந்து விட்டது, அதிமுக அங்க எதுவுமே இல்ல, அதிமுக எல்லாம் இந்த தேர்தலில் நிக்காதுப்பா, அதிமுகவை நாங்க காலி பண்ணிட்டோம் அப்படின்னு பொய்யான ஒரு பரப்புரையா இணையதளங்கள் முழுக்க இந்த திமுகவினுடைய IT wing பண்ணிட்டு இருக்கக்கூடிய இதே சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பேசின அந்த பேச்சு தான் இன்னைக்கு Tamil Nadu முழுக்க மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிட்டு இருக்கு. இவ்வளவு கட்ஸோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவாரா? நாங்க எல்லாருமே நினைச்சோம் எப்படியாவது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாரும் மீண்டும் அதிமுகக்குள்ள கொண்டு வந்துருவாங்க, ஏன்னா எல்லாருமே சேர்ந்தாதான் அதிமுகக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு எண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல எடப்பாடியுடைய இந்த பேச்சை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, உண்மையான எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தொண்டர்களும் அதிமுகவினுடைய தொண்டர்களும் ஒருபோதும் இவர்கள்ட்ட போய் நிக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க, அதனால எல்லாருமே அதிமுக கூட தான் இருப்பாங்க. அப்படி மீண்டும் அதிமுகக்கு யாராவது துரோகம் பண்ணணும் இல்ல அதிமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவர்களை ஒருபோதுமே நான் கட்சிக்குள்ள வச்சுக்க மாட்டேன், நான் வந்து அவர்களை கட்சியை விட்டு நீக்குவதற்கு எந்த விதமான ஈவு இறக்கமும் காட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேச்சு அமைந்தது. இப்ப திமுக வாடகை வாய்கள்லாம் என்ன பண்ண போறாங்க, எல்லாம் வாய் அடைச்சிருக்காங்க. என்னடா அதிமுக நாளா பிரிஞ்சிருக்கு, இந்த தேர்தலில் சமாளிக்குமா இல்ல அதிமுக வந்து மீண்டும் ஒருங்கிணைந்துதான் இந்த தேர்தலை சந்திக்க போறாங்களாங்கிற கேள்விக்கு எடப்பாடியோடைய பதில் தான் ஒரே காரணம். அப்ப என்ன நமக்கு தோணுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கார். என்னன்னா, அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் என்பது அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கோவில் போல, அதை அடித்து நொறுக்கி பத்திரிகைகள்லாம் வந்து அவமானப்படக்கூடிய அளவுக்கு இந்த செய்திகள்லாம் வெளியானது. அப்படிப்பட்டவர்களை மீண்டும் எப்படிப்பா என்னால அதிமுக சேர்க்க முடியும் அப்படின்னு ஒரு சூழல். அது மட்டும் இல்லாம 18 எம்எல்ஏக்களை அழைச்சிட்டு டிடிவி தினகரன் கட்சியை விட்டு வெளில போயிட்டாரு. அப்போது அவரே கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்திருக்கலாம், அதிமுகவை ஏன் நம்ம வந்து இப்படி பிரியணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா பேச்சுவார்த்தை பண்ணி அப்பவே சேர்ந்திருக்கலாம். ஆனா அப்போதெல்லாம் எதுவுமே பண்ணாம இப்ப வந்துட்டு யாராலையுமே சாதிக்க முடியல. இப்ப நீங்க பாருங்க, டிடிவி தினகரன் அவர்கள் கட்சி ஆரம்பித்து வெளியில போனாரு. அப்ப ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் வந்து சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றார். அதற்கு பின்னால அமமுக ஆரம்பித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து Tamil Nadu ல பெரிய அளவுல அந்த கட்சி வளரும்னு எதிர்பார்த்த அந்த காலகட்டத்துல பெரிய அளவுல வளர முடியாம ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் மற்ற கட்சிகளோட கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னொரு புறம் அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுக கைப்பற்றுவாரா இல்ல புதிய கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கும் போது அவராலையும் முன்னும் சோதிக்க முடியல. ஓபிஎஸ் அவர்களாலையும் கடந்த எம்பி எலெக்ஷன்ல ராமநாதபுரத்துல சுயேட்சையா நின்றாரு. மாமலம் இது பலாப்பழம் சின்னத்துல நின்றாரு. அப்படி இருந்துமே அவராலையும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சாதித்து காட்ட முடியல. அப்ப அதிமுக இருந்து வெளியில போன ஓபிஎஸ் அவர்களாலையும் சாதிக்க முடியல, டிடிவி தினகரன் அவர்களாலையும் சாதிக்க முடியல, அம்மையார் சசிகலா அவர்களாலையும் சாதிக்க முடியல. ஆனாலும் இன்னமும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப திட்டவட்டமாக சொல்லிட்டார், நான் தான் இனிமே அதிமுக, இனிமே அதிமுக வெளியில போனவங்க யாரையுமே நான் உள்ள சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக தான் இருக்கு. என்ன காரணம்னா, எப்படியாவது இதை வைத்து இந்த குட்டையை குழப்பி மீன் பிடிப்போம்னு சொல்லுவாங்க. அதே போல குட்டையை குழப்பி விட்டு இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வச்சு பேச வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம்னு நினைக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமியோட இந்த முடிவு என்பது திமுகக்கு மட்டுமல்ல பிற கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு கட்ஸா பேசுறாரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. மத்திய அரசு எனக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கு, மத்திய அரசு இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான ப்ரெஷரும் பண்ணல, ஆனா இந்த முறை தேர்தலில் நாங்க அவங்க கூட கூட்டணியில இருக்கோம், அதனால மத்திய அரசோட நான் சேர்ந்து பயணிக்கிறேன், Tamil Nadu மக்கள் குறிப்பா அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே இரட்டை இலை சின்னத்துக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதெல்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன தோணும்னா, என்னடா சாதாரணமாக இருந்த அந்த மனுஷன் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த இவர் இப்படி அதிமுகவுக்கு வந்து ஒரு சர்வாதிகாரமான ஒரு முறையை பண்றாரு, பரவாயில்ல, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி அதிமுக வழி நடத்தினாங்களோ, ஒரு கட்ஸோட ஒரு தைரியத்தோட இருந்தாங்களோ அதே தைரியத்தோட அதே கட்ஸோட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்காரு. அதனால அதிமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்கிறது இதன் மூலியமாவே தெரிஞ்சிச்சு. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் பிரிஞ்சு போய் இப்படி பிரஸ் மீட் பண்ணது, இப்படி திமுக அதிமுக ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சது எதுவுமே இங்க எடுபடல. அப்ப என்ன தோணுதுன்னா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய பக்கம் நிற்கிறார்கள். வரக்கூடிய 2026 தேர்தலையுமே அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுக கூட தான் இருப்பாங்களே தவிர டிடிவி தினகரனுடைய அணிலேயோ இல்ல ஓபிஎஸ் அணிலேயோ இல்ல சசிகலாவுடைய அணியிலேயோ இருக்க மாட்டாங்க. உண்மையும் நேர்மையுமாக அதிமுகவின் பக்கம் நிக்கணும்னு நினைச்சா அவங்க என் பக்கம் தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உரை இருந்தது. அதனால இந்த சில்லறத்தனமாக இந்த திமுகனுடைய IT wing என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுக அழிச்சாச்சு, அதிமுக ரெண்டா புரிஞ்சிச்சுன்னு பேசக்கூடிய நீங்கள் திமுக இருக்கக்கூடிய அந்த சலசலப்பை பத்தி பேசுவீங்களா? திமுக இன்னைக்கு கனிமொழி அவர்கள் ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாகவே பேசப்பட்டு இருக்குது. கடந்த காலங்கள்ல அமைச்சராக உதயநிதி அவர்கள் பதவியேற்கும் போதும் அந்த பதவியேற்பு விழாவுக்கு கனிமொழி அவர்கள் வரல. இன்னும் சொல்லணும்னா கனிமொழி அவர்கள் ரொம்ப திறமை வாய்ந்த அரசியல்வாதி. அப்படி இருக்கும்போது ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகளாக இருக்கப்படும் போதும் திமுக ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு பேரு பரவலாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வாய் திறந்து பேசாதவர்கள் சபரீசன் அவர்கள் தான் இந்த திமுகவை வழி நடத்துறாரு, சபரீசன் அவர்கள் தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு பேசாதவர்கள் ஏன் அதிமுக பத்தி மட்டும் பேசணும்? அப்ப என்னன்னா, தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, திமுக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திமுக பொறுப்பாளர்களோ இல்ல திமுகவினுடைய அமைச்சர்களோ திமுகவினுடைய எம்எல்ஏக்களோ யாருமே பேசுவதில்லை. ஆனா அதிமுக ஒரு பிரச்சனைனா, பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து ஆஹா அந்த பிரச்சனை பாத்தீங்களா, என்ன ஆச்சு பாத்தீங்களா, குடும்பம் உடஞ்சு போச்சு, குடும்பம் நாளா பிரிஞ்சு போச்சு, எதுக்கு இந்த வேலை திமுகவுக்கு? அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அவர்களுடைய கட்சி அதிமுக என்பது அவர்களுடைய கட்சி, அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை அவர் பார்த்துக் கொள்றாரு, இல்ல அதை பேசி சரி பண்ணிக்கிறாரு. ஆனா இதுல திமுக வாடகை வாய்களும் திமுகவினுடைய எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் திமுகவை விமர்சனம் பண்ண, அதிமுகவை விமர்சனம் பண்ணுவதை ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா திமுக அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் வெளியில தெரியாத அளவுக்கு நீங்க மூடி மறைச்சிட்டு திமுக இன்னமும் ஒரு நல்ல கட்சி. இப்ப ஒரு பேருந்து இருக்கும், சுந்தரா டிராவல்ஸ் படத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு பேருந்து, கல்யாணத்துக்கு நாங்க சவாரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாரி ஒரு ஓட்ட உடச்சலான பேருந்து, அந்த பேருந்து தான் திமுக. அந்த பேருந்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி மாப்பிள்ளைய அழைச்சிட்டு கல்யாணத்துக்கு சவாரி போகணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த ஓட்ட உடச்சலான பேருந்தை வச்சுக்கிட்டு நீங்க 2026 தேர்தலை எதிர்கொள்ளும் போது ரொம்ப கட்ஸோட ரொம்ப தைரியத்தோட இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அப்ப உண்மையாகவே அதிமுகவினுடைய தொண்டர்கள் யார் பக்கம் இருப்பாங்கன்னா உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பக்கம் தான் நிக்க போறாங்க. அதனால இந்த திமுகவினுடைய சலசலப்புக்கு ஒருபோதும் admk பயப்பட போவதும் இல்லை, அஞ்சுவதும் இல்லை. அவர்கள் பயந்து போய் இந்த தேர்தலில் ஐயோ என்ன நடக்க போதோ அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அவர்கள் மக்களை நம்புகிறார்கள், அதிமுகவினுடைய தொண்டர்களை நம்புறாங்க. இதனால திமுக தொண்டர்கள்லாம் வாயை மூடிட்டு உங்க கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனையை போய் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சிக்கலும் இல்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.